Capital Gain என்ற சொல் பொருளாதார உலகில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எளிய சொற்களில் சொல்வதானால், நாம் வாங்கிய சொத்து அல்லது முதலீட்டை பின்னர் அதிக விலைக்கு விற்றபோது கிடைக்கும் லாபமே Capital Gain எனப்படுகிறது. இது சாதாரண வருமானத்தைப் போல அல்லாமல் முதலீட்டு உலகில் உருவாகும் ஒரு வகை வருமானம். எவரும் பங்குகள், நிலம், வீடு, தங்கம் அல்லது பிற மதிப்புள்ள சொத்துக்களில் முதலீடு செய்தால் அவற்றை விற்கும் தருணத்தில் கிடைக்கும் விலை மற்றும் வாங்கிய விலை இடையே ஏற்படும் வித்தியாசமே Capital Gain ஆகும். உதாரணமாக, ஒருவர் ஒரு நிலத்தை 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார் என்று கருதுங்கள். சில வருடங்களுக்கு பிறகு அந்த நிலத்தின் விலை 25 லட்சம் ரூபாயாக உயர்ந்துவிட்டால் அதை விற்பதன் மூலம் அவருக்கு கிடைக்கும் 15 லட்சம் ரூபாய்தான் Capital Gain. இதேபோல் பங்கு சந்தையிலும் நிகழ்கிறது. ஒரு பங்கினை 100 ரூபாய்க்கு வாங்கிய ஒருவர் அதை 200 ரூபாய்க்கு விற்கும்போது ஏற்படும் 100 ரூபாய் லாபம் Capital Gain ஆகும். Capital Gain இரண்டு விதமாக வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று Short Term Capital Gain, மற்றொன்று Long Term Capital Gain. Short Term Capital Gain என்பது குறுகிய காலத்திற்குள் வாங்கிய சொத்துக்களை விற்றதில் கிடைக்கும் லாபம். பொதுவாக 36 மாதங்களுக்குள் சொத்து விற்றால் அது ஷார்ட் டெர்மாக கருதப்படும். ஆனால் பங்கு சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளில் 12 மாதங்களுக்குள் விற்றால் அது ஷார்ட் டேர்ம் ஆகும். Long Term Capital Gain என்பது நீண்ட காலத்திற்கு பிறகு சொத்தை விற்றதில் கிடைக்கும் லாபம். அதாவது 36 மாதங்களுக்கு பின் விற்றால் லாங் டேர்ம் ஆகும். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளின் பட்சத்தில் 12 மாதங்களுக்கு மேல் வைத்திருந்தால் லாங் டேர்ம் ஆகும். அரசாங்கம் Capital Gain மீது வரி விதிக்கிறது. Short Term Capital Gain Tax பொதுவாக 15% அளவில் இருக்கும். அதாவது குறுகிய காலத்திற்குள் பங்கு விற்றால் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் விற்றால் கிடைக்கும் லாபத்தில் 15% வரி செலுத்த வேண்டும். Long Term Capital Gain டாக்ஸில் சில சலுகைகள் உள்ளன. குறிப்பாக பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களில் ஒரு நிதியாண்டில் கிடைக்கும் 1 லட்சம் ரூபாய் வரையிலான லாபம் வரியின்றி கிடைக்கும். அந்த அளவை தாண்டும் போது மட்டுமே 10% வரி விதிக்கப்படும். நிலம் அல்லது வீடு போன்ற சொத்துக்களில் Long Term Capital Gain ஏற்பட்டால் 20% வரை வரி விதிக்கப்படலாம். Capital Gain ஏற்படும் சொத்துக்கள் பல வகை உள்ளன. பங்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள், நிலம், வீடு, தங்கம், வெள்ளி போன்ற மதிப்புள்ள உலோகங்கள், கலைப்பொருட்கள், ஓவியங்கள் போன்றவை அனைத்திலும் Capital Gain உருவாகிறது.
ஒருவர் முதலீடு செய்த சொத்தை விற்றபோதுதான் அது வெளிப்படுகிறது. Capital Gain வரி சுமையை குறைக்கும் வழிகளும் உள்ளன. முதலில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் முறையில் ஒருவர் தனது லாபத்தை மீண்டும் நிலம் அல்லது வீடு வாங்குவதில் முதலீடு செய்தால் வரி விலக்கு கிடைக்கும். உதாரணமாக, ஒருவர் தனது வீட்டை விற்று லாபம் பெற்றால் அந்த லாபத்தை 2 ஆண்டுகளுக்குள் மற்றொரு வீட்டை வாங்குவதற்கு பயன்படுத்தினால் Capital Gain வரி விலக்கு கிடைக்கும். இரண்டாவது வழி Capital Gain பாண்டுகளில் முதலீடு செய்வது. 54EC பாண்டுகளை என்று அழைக்கப்படும் இந்த பாண்டுகளை நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி அல்லது REC போன்ற அரசு நிறுவனங்கள் வெளியிடுகின்றன. இதில் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் முதலீடு செய்தால் Capital Gain Tax விலக்கு கிடைக்கும். முதலீட்டாளர்கள் Capital Gain ஐ புரிந்து கொள்வது மிக முக்கியம். காரணம், ஒருவர் தமது முதலீட்டு திட்டங்களை அமைக்கும் போது வரி சுமையையும் நீண்ட கால இலாபத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஷார்ட் டேர்மாக விற்றால் உடனடி லாபம் கிடைக்கலாம். ஆனால் அதே சமயம் அதிக வரி செலுத்த வேண்டியிருக்கும். லாங் டேர்மாக வைத்திருந்தால் வரி குறையும், சொத்தின் மதிப்பு அதிகரிக்கும் வாய்ப்பும் கூடும். இதனால் முதலீட்டாளர்கள் பொறுமையுடன் நீண்ட காலம் வைத்திருப்பது பயனுள்ளதாக இருக்கும். Capital Gain என்பது சாதாரண மக்கள் முதல் பெரிய முதலீட்டாளர்கள் வரை அனைவருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. ஒரு குடும்பம் வீட்டை விற்கும் போதும், ஒரு விவசாயி தனது நிலத்தை விற்கும் போதும், ஒரு முதலீட்டாளர் பங்குகளை விற்கும் போதும் இது நேரிடுகிறது. எனவே Capital Gain என்ற கருத்து பொருளாதாரத்தில் ஒரு அடிப்படை அங்கமாக கருதப்படுகிறது. ஒருவரின் நிதி திட்டமிடலில் Capital Gain டாக்ஸை தவிர்க்க முடியாது. ஆனால் சரியான அறிவும் திட்டமிடலும் இருந்தால் வரி சுமையை குறைக்க முடியும். சட்டப்படி உள்ள சலுகைகள் மற்றும் வழிகளை பயன்படுத்தி ஒருவர் தமது முதலீட்டை பாதுகாப்பாக வளர்த்து கொள்ளலாம். குறிப்பாக வீட்டை விற்று மறுபடியும் வீடு வாங்குவது, Capital Gain பாண்ட்ஸில் முதலீடு செய்வது போன்ற வழிகள் பலருக்கும் நன்மை பயக்கின்றன. மொத்தத்தில் Capital Gain என்பது முதலீட்டு உலகில் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். நாம் வைத்திருக்கும் சொத்துக்கள் மதிப்பு உயர்ந்தால் அது நமக்கு நன்மையாக மாறும். ஆனால் அந்த நன்மையை முழுமையாக பெற அறிவும் திட்டமும் தேவை. ஷார்ட் டேர்ம் மற்றும் லாங் டேர்ம் ஆகிய இரண்டையும் நன்கு புரிந்து கொண்டு அதற்கேற்ற முதலீட்டு திட்டங்களை அமைத்தால் ஒருவரின் பொருளாதார நிலைமை உறுதியானதாக இருக்கும்.